போடப்பட்ட உத்தரவை ரத்து செய், ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். பறிக்காதே, பறிக்காதே. பறிக்காதே, பறிக்காதே. பறிக்காதே, பறிக்காதே. பறிக்காதே, பரிக்காதே. பெண்களுக்கான 30% ஒதுக்கீட்டை, 30% ஒதுக்கீட்டை, 30% ஒதுக்கீட்டை, 30% ஒதுக்கீட்டை 10 ஆண்டுகள் தளர்வளித்து, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை அளித்திடுக, அளித்திடுக. அளித்திடுக, அளித்திடுக. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை அளித்திடுக, அளித்திடுக. அளித்திடுக, அளித்திடுக.
தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு அப்ரண்டிஸ் ட்ரேட் யூனியனுடைய மாநில பொதுச் செயலாளர், என் பேர் நந்தகுமார். இன்னைக்கு வந்து 7/7/2025ஆம் தேதி அன்றது இன்னைக்கு மின்சார வாரியத்தினுடைய தலைமை அலுவலக பின்புறம் மின்சார வாரியத்தில் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவர்கள் தொழிற்சங்கத்தின் சார்பாக வேலைவாய்ப்பில் முன்னுரிமை தரக்கோரி இந்த ஆர்ப்பாட்டத்தை, கவனீர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை எடுத்திருக்கிறோம். இந்த கவனீர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் மின்சார வாரியத்தில் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவர்கள் ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ எல்லாம் இருக்காங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிப்ளமோ மற்றும் பிஇ ரெண்டு பேர்த்துக்குமே வந்து டிஎன்பிஎஸ்சி மூலிமா தேர்வு கொடுத்துட்டாங்க. அடுத்தபடியாக வந்து கள உதவியாளர் தேர்வு வந்து மின்சார வாரியத்தின் மூலியமாக தேர்வு பண்ணியிருக்காங்க. என்ன இதில் விஷயம் பார்த்தீங்கன்னா, வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்களுக்கு தொடர்ந்து இடஒதுக்கீடு அளிக்காமல் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. இந்த புறக்கணிப்பின் காரணமாக வாரியத்தில் பயிற்சி முடித்தவர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்கப்புறம் மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கான 33% இடஒதுக்கீடும் இதனால் வந்து பெண்களுக்கு இது கிடைக்காம இதனால் பாதிப்புள்ளாக இருக்குது. வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்க தொடர்ந்து புறக்கணிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தொழிற்பயிற்சி நிலையங்களாகட்டும், பாலிடெக்னிக் கல்லூரிகளாகட்டும், இந்த கல்லூரிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா மாணவருடைய எண்ணிக்கை தொடர்ந்து குறைவாகவே காணப்பட்டு வருகிறது. அதற்கு என்ன காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் படித்தவங்க அரசு துறை சார்ந்த நிறுவனங்கள் பயிற்சி முடிக்கும் பொழுது அவங்களுக்கு இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பு வந்து தமிழக அரசின் மூலமாக வழங்கப்பட்டு வந்தது. இது தொடர்ந்து நிறுத்துவதனால் வந்து தொழிற்பயிற்சி நிலையங்களில் மாணவருடைய எண்ணிக்கை குறைவாக இருக்குது. இது வந்து தமிழக முதல்வருக்கு அவருடைய கவனத்துக்கு எடுத்து சொல்லணும். இன்னொன்றுன்னா, வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்க எல்லாருமே இன்றைக்கி வாழ்வாதார கேள்விக்குறியாக இருக்குது. நீங்கள் இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா மின்சார வாரியத்தில் வந்து தொடர்ந்து வந்து இந்த அப்ரண்டிஸ் ஆக்ட் சட்ட பிரகாரம் வந்து 2017-14 வந்து வாரியம் வந்து கொள்கை முடிவு எடுக்க சொல்கிறாங்க. அந்த கொள்கை முடிவில் பார்த்தீங்கன்னா கோர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஐடிஐ வந்து படித்தவங்களும் ட்ரைனிங் முடித்தவங்களும் மின்சார வாரியத்தில் ரெண்டு பேரும் சரிசமமான மதிப்பெண் இருந்தால் வாரியத்தில் பயிற்சி முடிச்சவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஆனால் இந்த முன்னுரிமை வந்து ஆனால் தமிழக முதல்வர் வந்து 28/12/2023 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் வந்து ரயில்வே துறையில் மற்றும் என்எல்சியில் வந்து அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவங்களுக்கு இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பு வந்து 20% கொடுக்கணும்னு சொல்லி தமிழக முதல்வர் அறிவிக்கிறாரு. இன்றைக்கி மாநில கவர்மெண்ட் வந்து ரயில்வேல 33,000 காலி பணியிடங்கள் எடுக்கிறாங்க. அதில் 6,000 பேர் அதில் ட்ரைனிங் முடித்தவங்க எல்லாருமே இன்றைக்கி வேலைவாய்ப்பு கிடைச்சி உள்ளே போகிறாங்க. நீங்கள் இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா பேசும்பொழுது அப்போ பார்த்தீங்கன்னா 1850 தான் அறிவிச்சிருக்காரு. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு கூட கிடையாது, 3ல் ஒரு பங்கு கூட கிடையாது. இவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது. இன்னொன்றுன்னா வாரியத்தில் பயிற்சி முடிச்சவங்க ஒரு இப்போ என்னென்னா நாங்கள் எல்லா தகுதியும் இருக்குது, வாரிய கம்பம் ஏறுவோம், ஆஃபீஸ் ஒர்க்லேருந்து எல்லா வேலையும் தெரியும். தெரிஞ்சு இன்னைக்கு வந்து திறமைகள் இருந்து வெளியே இருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஒரு புதுசாக ஒரு ஆள் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஒரு 2 வருஷம் வந்து அவங்க ட்ரைனிங் கொடுத்து எடுக்கிறோம். நாங்கள் ஆல்ரெடி 1 இயர் ட்ரைனிங் முடிச்சிருக்கோம். ட்ரைனிங் முடிச்சனால எங்களுக்கு வாரியத்தில் வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்கணுங்கிறது எங்கள் வேண்டுகோளை வச்சுக்கிறோம் சார் முதல்வர்கிட்ட.
குறைந்தபட்ச ஊதியம்.
இது பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட்ஸ், இது வந்து சர்டிஃபிகேட்ஸ் கவர்மெண்ட் மூலிமா எம்ப்ளாய்மெண்ட் மூலிமா சார். நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களை அப்ரண்டிஸ் எடுக்கும் போது எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாக தான் எடுத்தாங்க. இந்த எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாக எடுத்தனால இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுலேயே வந்து தேர்வு எழுதி அனைவரும் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கோம். தேர்ச்சி பெற்று வந்து தொடர்ந்து புறக்கணி இப்போ இந்த சர்டிஃபிகேட்டுக்கே வேல்யூ இல்லாமல் ஆகிப்போச்சு. இந்த சர்டிஃபிகேட் வச்சு நாங்கள் இப்போ என்ன பண்ணுறங்கிற மாதிரி சூழ்நிலையாக இருக்குது. ஏன்னா அத்தனை பேர்த்துடைய வாழ்வாதாரம் கேள்விக்குரிய. நல்ல ஜாப்ல இருந்தவங்க எல்லாமே வந்து அந்த வேலையை விட்டுட்டு எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாக தான் எடுத்தாங்க. ஏன்னா வந்து எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாக தான் எங்களுக்கு வந்து அதற்கான இது வந்து லெட்டர்ஸ் வந்துச்சு. வந்தோடனே டேரெக்டாக வந்து ஜாயின் பண்ணோம். ஜாயின் பண்ணி இன்றைக்கி வந்து நல்ல ஒரு வேலைகள் விட்டாச்சு. இன்னொன்று என்ன, வாரியத்தில் தான் பயிற்சி முடித்தா கனவு லட்சியத்தோடு இருந்தோம், இதில் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மின்சார வாரியத்தில் கலைஞர் ஏற்படுத்தி கொடுத்து தொடர்ந்து புறக்கணிச்சிட்டு வராங்க. தமிழக முதல்வருக்கு வந்து இதை நாங்கள் அவருக்கு ஒரு நாலேஜுக்கு கொண்டு வரோம் சார்.
நீங்களாம் எவ்வளோ வருஷமா இந்த அப்ரண்டிஸ் பயிற்சி இருக்கீங்க?
சார் நாங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா சார் 15 இயர்ஸாக இருக்கோம் சார்.
அப்ரண்டிஸாக தான் இருக்கு.
ஆமாங்க சார்.
எவ்வளோ ஊதியம் வாங்குறீங்க? எவ்வளோ வரணும்?
ஸ்டார்டிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ட்ரைனிங்கில் இருக்கும்போது டிப்ளமோ ஹோல்டருக்கு வந்து 5000 கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆமாம் ஸ்டே ஃபண்டு.
ஸ்டைஃபண்டா?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடிஐ ஹோல்டருக்கு வந்து central government fund first Tamil Nadu fund ரெண்டும் சேர்த்து வந்து 7790 ரூபா சம்பளம் வாங்கணும் சார் 1 இயர். இப்பயும் அதே தான் 1 இயர் மந்த்லி மாசமான 7790 ரூபா.
ஸ்டைபண்ட்னு பார்த்தா 7000.
நிதி நெருக்கடியில் இருக்கிறதுனால குறைந்தபட்ச ஊதியம் வேலை செய்ய.
இன்னொன்று என்னென்னா சார், மெயினான விஷயம் சார், இப்போ வாரியம் வந்து இது தமிழக அரசு வந்து நிதி நெருக்கடியில் இருக்குன்னு சொல்கிறாங்க, நிதி பற்றாக்குறைங்கிறாங்க. நாங்கள் குறைந்த ஊதியமாக இருந்தாலும் வேலை செய்யறதுக்கு வாரியத்தில் பயிற்சி முடியும். ஏன்னா நாங்கள் வெறும் 7790 ரூபா சம்பளம் வாங்கிட்டு நாங்கள் வேலை செஞ்சோம். எங்களுக்கு குறைந்த ஊதியமாக இருந்தாலும் நாங்கள் வாரியத்துக்கு, ஏன்னா எங்கனாலும் வந்து இப்போ வேலை செய்ய முடியுங்கிறது இதன் வாயிலாக தமிழக முதல்வர்களுக்கு அவருடைய கவனத்திற்கு செல்லும்படியாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.